பேரறிஞர் bernardshaw அவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவருக்கு வயசாயிடுச்சு. ஒரு நாள் திடீர்னு அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஒன்றுமே செய்ய முடியலை. உடனே தன்னோட டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறார். அந்த பக்கம் ஃபோனை எடுத்த டாக்டர் சொல்கிறாரு, இங்கே கிளினிக்கில் வந்து நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, நீங்கள் வேணால் இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அதுக்கு ஷா சொல்கிறாரு, என்னால் பெட்டை விட்டு எந்திரிக்கவே முடியலை, ஒரு காஃபி கூட போட்டு குடிக்க முடியலை, ரொம்ப நேரம் நிற்க கூட முடியல, நான் எப்படி வர்றது? அதனால தான் உங்களை நான் இங்கே வாங்கன்னு சொல்கிறேன். டாக்டரும் நிலைமையை புரிஞ்சுக்கிறார். சரி சரி கவலைப்படாதீங்க, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நான் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எல்லா பேஷண்ட்ஸையும் பார்க்குறார். பார்த்துட்டு சொன்ன டைமுக்கு அங்கே போகிறதுக்காக வேகமாக போகிறார். ஆனால் பாருங்க, பாவம் அந்த டாக்டர். அவர் ஷாவை விட கொஞ்சம் வயசில் அதிகமானவர். மூச்சு வாங்க வீட்டுக்கு வந்து மறுபடியும் படியேறி மேலே போய் bernardshaவோட ரூமுக்கு போய் சேர்றார். அங்கே போனது தான் தாமதங்க. நெஞ்சை பிடிச்சிக்கிட்டே சோபாவில் விழுந்துறார். வேர்த்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்த bernardshaw பதறி போய் பெட்லேருந்து துள்ளி எந்திரிச்சு வரார். அவர்கிட்ட சூடாக ஏதாச்சுன்னு சொல்லி டாக்டரு சைகை காட்டுறார். உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேக வேகமாக சமையலறைக்கு போகிறார். கட கடன்னு காஃபி போடுறார், கொண்டு வந்து கொடுக்குறார். டாக்டரும் அதை மெதுவாக குடிக்கிறார். அவர் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அவரோட நெஞ்சை தடவி கொடுக்குறாரு ஷா. கொஞ்ச நேரம்தான் சரியாயிடுச்சு. சகஜ நிலைக்கு திரும்பிட்டாரு அந்த டாக்டர். பேரறிஞர் bernardshaவும் நிம்மதி பெருமூச்சு விடுறார். சகஜ நிலைக்கு திரும்பின அந்த டாக்டர் அடுத்து என்ன பண்ணுறாரு தெரியுமா? மெதுவாக தன்னோட பேகை திறக்கிறார். பில் புக்கை எடுக்கிறார். முப்பது பவுண்ட்ஸ்ன்னு சொல்லி கிறுக்கி ஷா கையில் திணிக்கிறார். இதாங்க பில்லுன்னு சொல்கிறார். அந்த பில்லை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு ஷா, டாக்டர் என்ன இது? நீங்கள் தான் எனக்கு வைத்தியம் எதுவும் பார்க்கலையே, நான் தானே உங்களுக்கு வேலை பார்த்தேன், எனக்கே பில்லா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு டாக்டர், இல்லை ஷா, நான் உங்களுக்கு பார்த்த வைத்தியத்துக்கு தான் இந்த பில்லுன்னு சொல்கிறார். ஒன்றுமே புரியலை bernardshaவுக்கு. அப்போ டாக்டர் சொல்கிறாரு, ஷா, நீங்கள் என்கிட்ட ஃபோனில் என்னெல்லாம் சொன்னீங்க? படுக்கையிலேருந்து எழுந்து நடக்க முடியலன்னு சொன்னீங்க. ஆனால் பாருங்கள், இப்போ துள்ளி குதித்து படுக்கையிலேருந்து வந்தீங்க. காஃபி போட்டு கூட குடிக்க முடியலன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ ஓடி போய் கட கடன்னு காஃபி போட்டீங்க.
ரொம்ப நேரம் நிற்க கூட முடியலன்னு சொன்னீங்க. ஆனால் பாருங்கள், இப்போ என் பக்கத்தில் அரை மணி நேரமாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க. ஆக எல்லாம் சரியாயிடுச்சே, அதுக்கு தான் இந்த பில்லுன்னு சொல்கிறார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களோட கஷ்டங்களை மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்க. அதனால் அதெல்லாம் பெருசாக தெரிஞ்சுது. உடனே என்னை கூப்பிட்டீங்க. ஆனால் இப்போ என்னோட கஷ்டத்தையும் நீங்கள் பார்த்தீங்க. அதில் உங்களோட கஷ்டம் மறந்தே போயிருச்சு, மறைஞ்சே போயிருச்சு, போயே போச்சு. இப்படி சொல்லி முடிக்கிறாரு அந்த ஃபேமிலி டாக்டர். ஆம், பூதாகரமாக தெரிந்த கவலைகளெல்லாம் பிறரது கவலைகளோடு இணைத்து பார்க்கப்படும் பொழுது புஸ்வானமாக போய்விடும். வலியோடு வாழ பழகிய பிறகுதான் வாழ்க்கையே புரிய ஆரம்பிக்கிறது. கவலைப்படுவதால் எவன் தன் உயரத்தில் ஒரு முழம் கூட்ட முடியும்? உனக்காக யாருமில்லை என கவலைப்படுவதை விட யாருக்கும் நீ பாரமில்லை என மகிழ்வோடு இரு. வந்து கொண்டேதான் இருக்கும் இந்த கவலைகள், அவற்றை தற்காலிகமாக்குவதும் நிரந்தரமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கிறது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி.